தெருவுக்கு தெரு 2 டாஸ்மார்க் கடைகளை திறந்து வைத்து விட்டு சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளவு வேடிக்கையானது. எவனவன் டாஸ்மாக்கு ஃபேக்டரி வச்சு காய்ச்சி இந்த கடைகளுக்கு சப்ளை பண்ண அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடல. ஒரு நாள் நீ பாத்து நீ இந்த கல்லு மேல கல்லு இறங்குன மேல வழக்கு போட்டவன் நீ தானே. கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை. அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும். சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார், 40,000 கோடியிலிருந்து இன்னும் 5,000 கோடி, 50,000 கோடிக்கு மது விற்பனையை உயர்த்த திட்டமிடுகிறோம். எப்படி? குடிகார பயல்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு திட்டமிடுகிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
எங்க ஐயா சொன்னார் பாருங்க, பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை, பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை 2-3 மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல் திறக்கணும், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்ச காலம் தான் இருக்கு, 2-3 மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா தப்பிச்சோம்டான்னு நினைச்சேன். இப்ப இதுல நீங்க ஆழமா நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, இது எப்படி பார்த்தாலும் சரி, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்கு பேச கூட்டிட்டு போயிட்டு அந்த பிரச்சனையை தந்தவனை விமர்சிச்சு பேசக்கூடாதுன்றாங்க. நான் பல போராட்டங்களுக்கு போயிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பேசிடாதியே எப்படின்னா, எப்படி கொலகாரனை இவன் தான் கொலகாரன்னு சொல்லாம அங்கே போய் பேசி என்ன பயன் இருக்குது? இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கள் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை. அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை. இத்தனை மாநிலங்களில் கள் இறக்கப்படுகிற அனுமதி இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை எதற்கு? எதற்கு என்றால், என் உடன் பிறந்தார்களே, இந்தியாவை ஆள்கிற எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய தொழிற்சாலை கிடையாது. சந்திரா நாயுடுக்கு ஃபேக்டரி இருக்கா? பினராயி விஜயனுக்கு சாராய ஆலை இருக்கா? இல்ல மம்தா பானர்ஜிக்கு இருக்கா? இல்ல சீதாராமையக்கு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுக்கு மட்டும் கணக்கில்லாத சாராய ஆலைகள் இருக்கிறது.
நீண்ட காலமாக இந்த அரசுகள் டாஸ்மார்க்கில் மட்டும்தான் பாஸ்மார்க் வாங்குகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறார்கள். 40,000 கோடி சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார். 40,000 கோடியிலிருந்து இன்னும் 5,000 கோடி, 50,000 கோடிக்கு மது விற்பனையை உயர்த்த திட்டமிடுகிறோம். எப்படி? குடிகார பயல்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு திட்டமிடுகிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கடந்த பொங்கல், இந்த பொங்கலுக்கு மட்டும் 2 நாளில் 225 கோடி குடிச்சிருக்கான். எத்தனை நாளில? 2 நாளில் 725 கோடி. இப்ப நம்ம கேள்வி, அடுத்த கேள்வி என்ன? 2 நாளைக்கு 725 கோடிக்கு குடிக்கிற இவனுக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கிற இவனுக்கு எதுக்குடா இலவசம்? இதுதான் கேள்வி. ஒரு படம், ஒரு திரைப்படம், பிடித்த நடிகரின் படம் ஒரே நாளில் 35 கோடி வசூலிக்குது. ஒரு நாளில், ஒரு நாளில் 650 கோடிக்கு குடிக்கிறான் தீபாவளிக்கு. இந்த காசு எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ற? உயிரை கொள்ளுகிற விஷத்தை மதுக்கடையை அரசு திறந்து வைத்துவிட்டு இளைஞர் நலன், விளையாட்டு, மனிதவள மேம்பாடு, சுகாதாரம் என்ற இலாக்காக்களை வைத்திருப்பது போல ஒரு வேடிக்கை, ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் ஏதாவது உண்டா? 100 குற்றங்களில் 90 குற்றங்கள் நிறைந்த போதையில் நிகழ்கிறது. தெருவுக்கு தெரு 2 டாஸ்மார்க் கடைகளை திறந்து வைத்துவிட்டு சட்டம் ஒழுங்கு என்பது எவ்வளவு வேடிக்கையானது. என்ன, ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? அறிவார்ந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளை கவனிங்களே, ஏன் இந்த கல்லை தடை செய்யணும்? தடை செய்யணும். ஏன் தடை செய்யணும்னா, எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் சரிதான், அவன் 2 செம்பு 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. ஒரு லிட்டர் எவ்வளவு? 100 ரூபா. 2 லிட்டரு குடிச்சிட்டான்னா அது அதுக்கப்புறம் அவனால போதும்ட்டு போயிடுவான். 200 ரூபாயோட வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் இந்த டாஸ்மாக்கு போனா 500 ரூபா கூலினா 500 ரூபாயையும் குடிச்சுவிட்டு அதுக்கு மேல வீட்டில் போய் பொண்டாட்டி காதுல இருக்கிற கழுத்துல இருக்கிறதுல அத்துக்கிட்டு வந்து குடிச்சு நாசமாகணும். மொத்தத்தையும் பறிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பணும். இப்ப இந்த கல்லை திறந்து விட்டால் டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துரும். அதனால உனக்கு என்ன பிரச்சனை? அவர்கிட்ட இருந்து சரக்கு எடுக்கிற வியாபாரம் படுத்துரும்.
இங்க சிக்கல் இதுதான், இந்த வேர் அதுதான், இந்த வேர் பிரச்சனைக்கான வேர். ஏன் எல்லா மாநிலங்களும் கல் இருக்கும் போது என் மாநிலத்தில் மட்டும் தடை இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது, இடையூறு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது? இப்ப தீர்மானம் படிச்ச தம்பி சொன்னாரு, பனையேறில் மீது போடப்பட்ட வழக்குகளை எல்லாம் நீங்கள் உடனடியாக நீக்க வேண்டும். நீக்க வேண்டாம், அப்படியே வச்சுக்க. எந்த அதிகாரமும் நிரந்தரம் இல்லை என்பதையும் நினைவில் வச்சுக்க, நினைவில் வச்சுக்க. இந்த எவனவன் டாஸ்மாக்கு ஃபேக்டரி வச்சு காய்ச்சி இந்த கடைகளுக்கு சப்ளை பண்ண அத்தனை பேரையும் உள்ள தூக்கி போடல. ஒரு நாள் நீ பாத்து நீ இந்த கல்லு மேல கல்லு இறக்குன மேல வழக்கு போட்டவன் நீதானே, நீதானே. அதிகாரம் நிலையானதல்ல. வலியோர் சிலர் எதியோர் தம்மை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாமெனும் நினைவாங்கிறான். ஏ நீயே இருந்துருவ எழுதுவான். நிரந்தர முதலமைச்சர், நிரந்தர பொதுச் செயலாளர், எல்லாம் எங்க படுத்திருக்கீங்கன்னு நாங்க பார்த்தானே இருக்கோம். நிரந்தரம் என்ன நிரந்தரம்? எது நிரந்தரம்? மீட்டு ஒன்னு நிரந்தரம் இல்ல. கால சக்கரம், வரலாற்றின் சக்கரங்கள் சுழன்று கொண்டேதான் இருக்கும். கீழே இருப்பது மேலே வரும், மேலே இருப்பது ஒரு நாள் கீழே வரும். வீதியில் நின்று இன்று போராடி கொண்டிருக்கிற மக்கள், தங்கள் உரிமைக்காக உணர்வெழுச்சியோடு ஒன்று கூடி நிற்கிற மக்கள் ஒரு நாள் மேலே வருவார்கள். இதை தடுத்து நிறுத்துகிற நீங்கள் ஒரு நாள் இதே மாதிரி கீழே வருவீர்கள். இது நடக்கும். சொல்றது அது கல்லு மது அது இதுன்னு உலகம் பூரா விற்கிறான். அமெரிக்காலாம் பதநீர்ல காய்ச்சற கருப்பட்டி 350 ரூபா, 1000 ரூபா ஒரு கிலோ. கல்லுல காய்ச்சற கருப்பட்டிக்கு விலை அதிகம், 500 ரூபா. சுண்ணாம்ப கூட கலப்படமா பாக்குறான் அவன். இந்த இவன் எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாத இந்த பைத்தியக்கார பயல்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு அவன் சாராய பொருளாதாரத்தை வச்சு நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கான். பனை என்பது தமிழனின் தேசிய மரம், தமிழனின் தேசிய மரம். எத்தனை புயல் அடித்ததரா சாஞ்ச ஒரு பனைய சொல்றான், ஒரு பனைய சொல்றான். பாரு, இந்த பைத்தியக்கார பயல்கள்கிட்ட கொடுத்து நாட்டை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ஆண்டுகளாடா வேளாண்மை செய்யறோம். உலகத்துல அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே திரும்பி பார்க்க வைத்தவன்டா என் முன்னோர்கள். ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று அணையை கட்டி நிறுவியான் கரிகால் பெருவள சோழன் என் பாட்டன்.
எல்லா அணைகளும் பாரு, நீர் வந்து இப்படி கீழ் நோக்கி தான் போகும். உலகத்திலே பாம்பை போல வளைந்து வளைந்து கீழே இருந்து மேலே ஏறி தண்ணி பாய்கிற ஒரு முறையை உலகத்திலே கட்டியவன் என் பாட்டன் காளிங்கராயன். இந்த உலகத்திலே எவனா சொல்றான் அந்த மாதிரி அப்படி அணை கட்டி பாய்ச்சிக்கிட்டு இருந்து எங்களுக்கு இந்த காவாய் இருக்குல்ல, காவாயில ரெண்டு பக்கமும் மண் அரிக்குதுன்னு, மண் அரிக்கிறது தாண்டா மடப்பையில அப்படி வச்சிருக்கு. கசிவு நீர் பாசனம்னு இருக்கு, பல ஆயிரம் ஏக்கர் பாயுது. அதுல சிமெண்ட போட்டு பூசுற விஞ்ஞானிகளை உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கியா நீ? உலகத்தை பார்த்திருக்கியா நீ எங்கேயாவது? நீர் தரையில ஊறி போகணும், பக்கவாட்டில் ஊறி போகணும், நண்டு நத்து அதுல போய் இருக்கணும், மண்புழு பூச்சி புழு இருக்கணும், அப்பத்தான் மண்ணு வளமாகும். இது கூட தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்துவிட்டு, டே மண் அரிக்குதுன்னா ரெண்டு கரையில மரம் நடணும்டா, மரம் நடணும்.